தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, என்னுடைய சாயல் எங்கே? ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தை தகப்பனை போல் இல்லை என்று சொல்லி டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி பிரச்சனை பண்ணி டிஎன்ஏ டெஸ்ட் பண்ண பிறகு அவருடைய குழந்தைதான் என்று சொன்ன பிறகுதான் அவர் அந்த குழந்தையை கொஞ்சமே ஆரம்பித்தாராம். நீங்களும் நானும் கூட ஆண்டவரின் சாயலாக படைக்கப்பட்ட நாம் ஆண்டவரை விட்டு விலகி போகும் பொழுது ஆண்டவரும் உங்களையும் என்னையும் உதறி தள்ளி விடுவார். ஏன்னா நீ ஆண்டவரின் சாயலை விட்டுவிட்டு சாத்தானின் சாயலை கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே தேவன் உங்களையும் என்னையும் தள்ளி வைத்து விடுவார். ஆதியாகம புத்தகம் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது. தேவன் தன்னுடைய சாயலாக மனுஷனை படைத்தார். அவனை தேவ சாயலாகவே படைத்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். எப்படி அப்பா மாதிரியே இருக்கான்னா அப்படியே அப்பா மாதிரி இருக்க மாட்டாங்க. அப்பாவுடைய குணாதிசயங்கள் இருக்கும். சில குழந்தையை பார்த்து சொல்லுவாங்க, அம்மா மாதிரியே இருக்கா. உரிச்சு போட்ட மாதிரி அம்மா மாதிரி இருக்க முடியாது, அம்மாவுடைய சாயல் இருக்கும். அதே போன்றுதான் நீங்களும் நானும் தேவனுடைய சாயலாக படைக்கப்பட்டோம். தேவன் பாருங்க, மனிதனை படைக்கும் பொழுது தானும் மனிதனாய் பிறப்போம், மனிதன் மாதிரியே இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களை மனிதனாக மனுஷியாக படைத்தார். சில தெய்வத்தை பார்த்தீங்கன்னா கலர் கலராக இருப்பாங்க. உடலில் மனித உருவம், தலைக்கு வேறு உருவம். ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்த கடவுளாக இருக்காங்க. ஆனால் இங்கு மட்டும்தான் ஒரே கடவுள், தன்னுடைய சாயல். மனிதன் மேல் அவர் வைத்த கொள்ளை பிரியம். எனவே என்னை போன்று தேவ சாயலை கொண்டு மனிதன் இருக்க வேண்டும் என்று அவர் மனிதனை தன்னுடைய சாயலாக, தான் எப்படி இருக்குமோ பரிசுத்தமாக அவ்வாறு மனிதன் இருக்க வேண்டும் என்று மனிதனை படைத்தார்.
என்கிட்ட ஒரு சகோதரி கேட்டாங்க, நான் கணவனை விட்டு பிரிந்திருக்கிறேன், டிவோர்ஸ் வாங்கல, கிறிஸ்தவ சகோதரி, நான் பிறரோடு தொடர்பு வைத்துக் கொள்ளலாமா? எனக்கு என்று ஆசை இருக்காதா? என் கணவர் செய்கிற தவறை நானும் செய்யக்கூடாதா என்று கேட்ட பொழுது நான் ஒரு வாரம் டைம் கொடுமான்னு சொல்லி கேட்டேன். ஏன்னா அந்த ஒரு வாரத்தில் ஆண்டவரோடு பேசி தகுந்த பதிலை கொடுக்க வேண்டும் என்று. இயேசுவின் சாயலை அவர்கள் தரித்திருப்பார்களே ஆனால், இயேசு எவ்வாறு பாவம் செய்யாமல் இருந்தாரோ அவ்வாறு அவர்களும் பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்று இயேசு சொல்லிக் கொடுத்ததை அவர்களுக்கு சொன்னேன். அவர்கள் மெசஞ்சரில் I am sorry என்று பதில் கொடுத்தார்கள். இதை ஏன் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், நீங்களும் நானும் கூட மனிதனாக மனுஷியாக இருக்கின்ற காரணத்தினாலே இதை போன்ற பால் உணர்வுகளால் நாம் தூண்டப்பட்டு பாவத்திற்கு அடிமையாகி தேவ சாயலை இழந்து விடக்கூடாது என்று தேவன் விரும்புகிறார். நாம் தீமையான படங்களை பார்க்கும் பொழுது, ப்ளூ ஃபிலிம், பான் ஃபிலிம் இதெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த இச்சை நம் மனதிலே வருகிறது. அந்த இச்சை மனதிலே வரும் பொழுது சாத்தானின் சாயல் நம்மிடத்திலே வந்துவிடும், தேவ சாயல் போய்விடும். எனவே சாத்தானின் சாயலை நீங்களும் நானும் கொண்டு இருக்கக்கூடாது என்று அருள்நாதர் இயேசு விரும்புகிறார். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, கர்த்தர் பூமியிலே மண்ணிலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊற்றினார், மனிதன் ஜீவத்துவமானான். மண்ணிலிருந்து தான் மனுஷனை உருவாக்கினார். எனவே அவனுக்கு ஹெட்வெயிட்லாம் இருக்கக்கூடாது. அதனால தான் பாருங்க, கிறிஸ்துவத்தில் செத்து போனால் மண்ணில் புதைக்கிறாங்க, எரிக்க மாட்டாங்க. ஏன்னா மண்ணிலிருந்து வந்தவன் மண்ணுக்கு திரும்ப வேண்டும், விண்ணிலிருந்து வந்தவர் விண்ணுக்கு திரும்ப வேண்டும் என்று சொல்லி மண்ணிலே அடக்கம் செய்வார்கள். எனவே நீங்களும் நானும் மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்ட பொழுது ஆண்டவர் நம் நாசியிலே ஊதினார். அந்த நாசியிலே ஊதின ஆண்டவருடைய சுவாசம் ஆத்துமாவாக அவரிடமே சென்று ஜீவத்துவமாகிறது. ஆதியாகமம் 5:1 பார்க்கும் பொழுது, தேவன் மனுஷரை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாகவே உண்டாக்கினார் என்று ஆதியாகமம் 5:1 சொல்கிறது. கொஞ்சம் கூட மிருக சாயலோ காமத்தின் சாயலோ கொடுக்காமல் தேவ சாயலாக உங்களையும் என்னையும் படைத்தார். நாம் எப்படி இருக்கிறோம்? தேவ சாயலா இருக்கோமா? கடன் வாங்குறோமா? தேவன் கடன் வாங்கினாரா? தேவ சாயல் இருந்தால் கடன் வாங்க மாட்டோம். தேவ சாயல் இருந்தால் தேவனை போன்று நாம் பார்ப்போம், இச்சைகளை பார்க்க மாட்டோம். தேவ சாயலாய் இருந்தால் தேவன் பேசுவதை போன்று பரிசுத்தமாய் பேசணும், பிறரை கேவலமாய் பேசக்கூடாது. தேவன் கீழ்ப்படிந்தார் தாய்க்கு, நாமும் தாய்க்கு கீழ்ப்படியணும். தேவன் கெட்ட விஷயங்களை காதில் கேட்கவே இல்லை, நாமும் கெட்ட விஷயங்களை காதில் கேட்கவே கூடாது. முக்கியமாக சொன்னான், தேவன் திருமணமே செய்து கொள்ளவில்லை. நான் இயேசுவை போன்று வாழ்கிறவன் என்று சொல்கிறவர்கள் திருமண பந்தத்தில் இருந்து ஒரு பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு ரெண்டு பெண்களோட காம இச்சையில விளையாடி போஸ்கோ கைது பண்ண போறாங்கன்னு சொல்லி தலைமறைவாயிருக்கிறார்கள். அப்படிலாம் செய்யக்கூடாது. நீங்க இயேசுவை போன்று வாழ்வீர்களேயானால் திருமணமானவர்கள் திருமண பந்தத்திலே உண்மையாயிருக்க வேண்டும். உங்கள் கணவரை தவிர உங்கள் மனைவியை தவிர வேறு ஆடவரோடு உறவு கொள்ளக்கூடாது. பிள்ளைகள், இயேசு உங்களுக்கு குறித்திருக்கிற துணை உங்களுக்கு கிடைக்கும் வரை நீங்கள் பாவம் செய்யக்கூடாது. இயேசு கெட்ட படத்தை பார்க்கல, நீங்களும் கெட்ட படத்தை பார்க்கக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா எபேசியர் 4:24 இவ்வாறு சொல்கிறது, மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புனித புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். தேவனுடைய நீதி மெய்யான நீதி, பரிசுத்த தேவனுடைய சாயலாக உண்டாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். பழைய மனுஷன் ஆதாம், அவன் பாவம் செய்த காரணத்தினாலே அவனிடத்தில் இருந்த தேவ மகிமை, தேவனுடைய பரிசுத்தம், தேவனுடைய சாயல் இழந்து விட்டது. இரண்டாம் மனிதனாக பிறந்த ஆதாம் இயேசு கிறிஸ்து அன்னை மரியாளுடைய வயிற்றிலே பிறந்தவர் பாவமே அறியாமல் தேவ சாயல், மெய்யான குண அதிசயங்கள், உண்மைக்கு புறம்பான பேசாத காரியங்கள், இதை போன்ற நல்ல குணங்களை உடையவராய் இருந்த காரணத்தினாலே அந்த மெய்யான தேவனை மனுஷனை தரிவித்துக் கொள்ளுங்கள், தரித்து கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கொலோசியருக்கு எழுதின புத்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், நீங்கள் தேவனுடைய சாயலாக நீதிக்கும் பரிசுத்தத்திற்கும் மாம்சத்தில் சிருஷ்டிக்கப்பட்டவர்களாய், நீதிக்கும் பரிசுத்தத்திற்கும் மாம்சத்திலே தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்டீர்கள். கர்த்தருடைய சாயலுக்கு தக்கவாறு சிருஷ்டிக்கப்பட்டவராயிற்று என்று இங்கு கொலோசியருக்கு எழுதின புத்தகம் 3:10 சொல்லுகிறார். அடிக்கடி பார்த்தீங்கன்னா என்று சொல்லப்பட்ட ஒவ்வொரு வசனத்திலும் நீங்களும் நானும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்டோம் என்று நமக்கு தேவன் உணர்த்தி காட்டுகிறார். அப்படி நீங்களும் நானும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்டவர்கள் இன்று பாவத்திலே, சாபத்திலே, கடன் தொல்லையிலே, திருமண பந்த பிரச்சனையிலே, சொத்து தகராறிலே, விற்க முடியாத சொத்து, வாங்க முடியாத சொத்து, ஞானம் இல்லாமல் பாவத்திலே, காம பாவத்திலே மூழ்கி இருக்கிறோம். பணம் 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 ஓடிக்கிட்டே இருக்கிறோம். தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கும் ஒரே கேள்வி, நான் உன்னை என் சாயலாக படைத்தேன், அந்த சாயல் எங்கே என்று கேட்கின்ற லெந்திலே கேட்கின்ற இயேசுவுக்கு நீங்களும் நானும் என்ன பதில் சொல்ல போகிறோம்? பாவத்தை விட்டு திரும்பி ஆண்டவருடைய சாயலுக்கு மாறுவோமா? அல்லது வேண்டாம் ஆண்டவர், என் இஷ்டத்துக்கு நான் வாழ்கிறேன், இப்படிதான் நான் இருப்பேன்னு சொல்லி பாவத்தை நோக்கி செல்ல போகிறோமா? ஆண்டவரின் சாயலாக இருப்பீர்களே ஆனால் ஆண்டவரின் இடத்தில் நீங்கள் இருப்பீர்கள். மாறாக ஆண்டவருக்கு எதிரான சாத்தானின் சாயலில் இருப்பீர்களே ஆனால் சாத்தான் குடியிருக்கும் நரகத்தில் இருப்பீர்கள். எது வேண்டும் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு சொல்ல சொன்ன வார்த்தை, மனிதனை நான் என் சாயலாகவே படைத்த காரணத்தினாலே அவன் அவள் என்னோடே இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எனவே இந்த நாளிலே உங்களுக்கு சொல்லப்பட்ட ஒவ்வொரு வசனத்தையும் தியானித்து பாருங்களேன். தியானித்து பார்த்து இந்த வசனத்தின்படி கேட்டு கீழ்ப்படிந்து நடப்பீர்களே ஆனால் நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் ஊழியம் நல்லா இருக்கும், குருக்கள், கன்னியர்கள், ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. தேவனை தரித்து கொள்ளுங்கள். God bless you all.